திருமருகல் அருகே வடகரை ஊராட்சிக்குட்பட்ட 3 இடங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியேற்று விழா மற்றும் 150 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நாகை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கொடியேற்று விழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருமருகல் ஒன்றியம் வடகரை ஊராட்சிக்குட்பட்ட திருப்பனையூரில் நடைபெற்ற கொடியேற்று விழாவில் கட்சியின் மாவட்ட செயலாளர் சுகுமாரன் பங்கேற்று கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். தொடர்ந்து கட்சியில் இணைந்த புதிய நிர்வாகிகள் மற்றும் மாற்றுக் கட்சியினரை சால்வை அணிவித்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து மணக்குளம் மற்றும் வடகரை பகுதியில் கொடியேற்று விழா நடைபெற்றது. வடகரை கடைத்தெரு பகுதியில் பேண்டு வாத்தியங்கள் முழங்க கொடியேற்று விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நிகழ்வில் பேசுகையில் பெண்களுக்கு சம உரிமை அளித்த கட்சி தமிழக வெற்றிக் கழகம் எனவும், ஓட்டு வங்கிக்காக வாக்குறுதிகளை வாரி இறைத்து செல்லும் மற்ற அரசியல் கட்சிகள் போல் அல்லாமல் மக்கள் நலனுக்காக களப்பணியாற்றக்கூடிய கட்சி நம் கட்சி. தளபதி விஜய் மக்கள் நலனுக்காக தொடர்ந்து களப்பணியாற்றுவார். சினிமா துறையை விட்டுவிட்டு மக்கள் நலனுக்காக அரசியலுக்கு வந்த அவரை 2026ஆம் ஆண்டு நாம் முதலமைச்சராக ஆட்சியில் அமர வைக்க வேண்டும். அதற்காக தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என்றார். அதனைத் தொடர்ந்து திருமருகல் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜெகபர்தீன் ஏற்பாட்டின் பேரில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் 150 பேருக்கு தென்னங்கன்றுகள் மற்றும் புடவைகளை மாவட்ட செயலாளர் வழங்கினார். இதில் மகளிர் அணி மாவட்ட செயலாளர் மருத்துவர் சுகன்யா முகுந்தன், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் டேனியல், தொண்டர் அணி மாவட்ட செயலாளர் ராஜசேகர், ஒன்றிய செயலாளர்கள் ஜெகபர்தீன் அருள்மணி, நாகேந்திரன், ஒன்றிய இணை செயலாளர் ரமேஷ், நிர்வாகி சிவா, சுரேஷ்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
நம்ம தளபதி தொண்டர்கள் தீர்மானிக்கணும். எதுக்கு சொல்றேன்னு கேட்டாக்கா, இது யாருக்கு தளபதி முகத்துக்கு வேண்டியதான் நம்ம வந்து இவ்வளவு நலத்திட்டம், இவ்வளவு மகளிர் தாய்மார்கள் தான் நம்மளோட கண்கள். எதனால சொல்றேன்னா, எந்த கட்சியும் ஒரு பெண் நம்ம கொள்கை தலைவரை யாரும் வச்சதில்லை. வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் நம்ம தளபதி கொள்கை தலைவராக வச்சிருக்கு நம்ம தாய்மார்களுக்கு மட்டும்தான். தாய்மார்களுக்கு நம்மளுக்கு 37% நம்மளுக்கு பாதி நம்ம இடஒதுக்கீடு மாதிரி அவங்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்னு சொன்னதே நம்ம தளபதி தான்.